Combo combo offer. இப்போ நீங்கள் என்ன எடுக்கிறீங்களோ அதுக்கு எக்ஸ்ட்ரா இன்னொன்று ஒன்று வரும்.
என்ன மற்ற ஜிகிர்தாண்டா தூது மற்ற.
லவ்வர்ஸ் டேக்காண்டி தான் கொடுக்குறாங்க. பிப்ரவரி பதினாலு மட்டும் பட்டர் ஜாம் எடுத்தீங்கன்னா இன்னொரு பன் பட்டர் ஜாம் அப்படி. அதான்
Welcome to two K Ceylon. இன்றைக்கு அங்கே நாங்கள் அங்கே வந்திருக்கோம்டா ஒரு ஜூஸ் கடை என்னண்டு அப்படிதான் சொல்லலாம், காஃபி கடைன்னு சொல்லலாம்.
ஜூஸ் கடை.
இங்கே நிறைய வெரைட்டியில் ஜூஸ்கள் மற்ற ஜிகிர்தாண்டா தூது மற்ற என்னென்ன
அதாவது நீங்கள் இந்தியா இந்தியாவில் குடிக்கிற அந்த இந்தியாவில் இருக்கிற ஜூஸ் ஐட்டம்ஸ் அப்படியான வித்தியாசமானது.
அந்த வடிவேல குடிப்பாரு அந்த மாதிரி ஜிகிர்தண்டா தூது மற்ற காஃபி சுமிதி மற்ற மொஜிட்டோ
ம் தூது கேப்பச்சினோ, அது ஸ்மூத்தி, கொம்மி மொஜிட்டோ, கேப்பச்சினோ, அப்படி ஃபாரின் டீ ஐட்டம்
இளநீ ஜூஸ் மசாலா சாய் இந்த எல்லாமே இருக்கு.
வெரைட்டி வெரைட்டியாக இருக்கு.
அது எல்லாமே ரைவனை தான் இன்றைக்கு வந்திருக்கோம். இந்த கடை இந்த பேர் மிஸ்டர் பீன் கேஃபே. இந்த கடை எங்கே இருக்குன்னா ஜெஃப்னால கேகேஎஸ் ரோட்ல மெக்ரோட் மெக்ரோட் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு தான் இந்த கடை இருக்கு. இங்கே கடைக்குள்ளே போய் என்னென்ன இருக்கு என்ன மாதிரி சாப்பிட்டு ரிவ்யூ சொல்கிறேன். எங்களோட சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா டூ கே சிலோன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே காய்ஸ், நாங்கள் இப்போ வந்துட்டோம். வந்துட்டோம்னே நாங்கள் ஷோர்ட்ஸு கொஞ்சம் எடுத்துனாங்க. சரி, இந்த வீடியோ சாப்பிடு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்கிறோம். பாப்போம். இது என்ன என்பது
இது வந்து பன் பட்டர் ஜாம்
ஓ இப்போ இந்த கொம்போ ஆஃபரை பற்றி சொல்லுங்க.
கொம்போ. இங்கே வந்து ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. இப்போ லவ்வர்ஸ் டேக்காண்டி தான் வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. லவ்வர்ஸ் டேக்காண்டி ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. என்னென்னா இப்போ நீங்கள் வந்து கோம்போ கோம்போ ஆஃபர், அதாவது ரெண்டு ஸ்பெஷல், ரெண்டு பன் பட்டர் ஜாமும் ஒரு சாக்லேட் பேண்டும் தர இருக்கு. அதாவது இந்த ஆஃபர்.
சாக்லேட் பார்
இப்போ நீங்கள் என்ன எடுக்கிறீங்களோ அதுக்கு எக்ஸ்ட்ரா இன்னொன்று ஒன்று வரும்.
என்ன ஒன்று பேர்?
ஓ கோம்போவாக தருவாங்க. இப்போ ஒரு ஐஸ்கிரீம் எடுத்தீங்கன்னா இன்னொரு ஐஸ்கிரீம், இப்போ ஒரு பன் பட்டர் ஜாம் எடுத்தீங்கன்னா இன்னொரு பன் பட்டர் ஜாம் அப்படி.
ஆ
அதான் இந்த கோம்போ ஆஃபர். லவ்வர்ஸ் டேக்காண்டி தான் கொடுக்குறாங்க. பிப்ரவரி பதினாலு மட்டும் கொடுக்குறேன். அப்படிதான்.
எத்தனாம் தேதியிலேருந்து? பிப்ரவரி பத்துலேருந்து.
ம் பத்துல இருந்து பதினஞ்சாம் தேதி மட்டும் கொடுப்பாங்க.
பிப்ரவரி பத்துலேருந்து பதினஞ்சாம் தேதி
நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். உண்மையிலே நல்லா இருக்கு. இது வந்து பன் பட்டர் ஜாம்னு உள்ள ஜாமுன்னு வச்சு அந்த இந்தியா ஸ்டைலில் இருக்கு. வித்தியாசமாக நல்லா இருக்கு. மற்றது வந்து இது ஸ்மூத்தி
சாப்பிடு. சுமதியும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட் ஆகும்.
வித்தியாசமாக நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. மாதிரி ஸ்பெஷல் ஒன்று எடுத்துருந்தாங்க. ரெண்டு ரெண்டு ஸ்பெஷல் ஒன்று எடுத்துனாங்க, ஒன்று ஃப்ரீயாக தந்தாங்க. இந்த கோம்போ ஆஃபரில் வந்தாங்க.
ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. அங்கேருந்து ஒரு ஆள் கொட்டாய விட்டு வந்து அது கரைஞ்சிட்டு என்ன வீடியோ கொஞ்சம் டைம் ஆனாலும் ஆனால் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்லாம் நல்லா இருக்கு இந்த ஐஸ்கிரீம்.
கரைஞ்சிட்டு தான் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. பன் பட்டர் ஜாமும் மாதிரியே சூப்பராக இருக்கு. இந்த பட்டரும் ஜாமும் வச்சிருக்கீங்க.
ம் இது நியூட்ரலா என்ன?
ம் இது உள்ள சாக்லேட்
ம் நல்லா இருக்கு, வித்தியாசமான டேஸ்ட்டு நல்லா இருக்கு. என்ன சொல்லுங்க, இதை பற்றி பெருசாக சொல்கிறாங்க இல்லைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். எந்த மேட்டரும் பெருசாக இல்லை. என்ன
உள்ள பழங்கள் எல்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். மேலே
எங்கடா நம்மளோட பழங்களை காணல,
தேடி பேர் வேறு
எங்கடா எங்களோட தங்கத்தை காணல.
பழங்கள், ஜெல்லி, நட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க.
ம்
நல்லா இருக்கும்.
ஆப்பிள்
வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க மறக்காம, சூப்பராக இருக்கும் மேலே.
வேற ஒரு காட்டுங்க.
சமா கொஞ்சம் அப்படியே திரும்ப ஆக்ஷனை மாற்றிட்டான்.
இது என்னன்னா ஒரு முக்கியமான விஷயம் இந்தியாவில் திரும்ப இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ டிக்டாக்ல எல்லாம் வரலா போதும் இந்த உட்கால் ரூபா திருட்டு சம்பவம் உடனே போகும்.
நீங்கள் எங்கே திருப்புங்க?
மறக்காம மிஸ்டர் ஷேர் அந்த ஐடியில போய் செக் பண்ணி பாருங்க, அந்த வீடியோ இருக்குது.
ஓ அதான் களவு எடுத்து பிடி ஓட்டு போனேன். சரி, ஒரு இடத்த வீடியோ எடுக்க போன இடத்துல வந்து மிக்சர் எடுத்து பேக்கை போட்டு, அதாவது சிசிடிவி தான் எடுத்து பிடிச்சி போட்டாங்க.
அது கூடிய
பிடிச்சி பெரிய பிரச்சனையா போச்சு. அது ஒரு கேஸ் போய் கொண்டிருக்க ஆள்ல கூட்டி வந்து வச்சிருக்கோம்.
இப்போதான் ஆளை காப்பாற்றி கூடிய வந்து இருத்தி
ஆனால் அது பெரிய கேஸ் போச்சு. அவங்க வீடியோ எல்லாம் லீக் பண்ணி விட்டுட்டாங்க. பார்ப்போம் என்ன நடக்குன்னு தெரியல. நாங்கள் கதைச்சிருக்கோம், பார்ப்போம். இனி சில வீடியோகள் வர கொஞ்சம் பிந்தம் துவாண்ட பயப்பட வேணும் வரும். அது
ம் பெருசாக சொல் சொல்றாங்க என்ன எல்லாமே டேஸ்டாக தான் இருக்கும்.
எல்லாமே டேஸ்டாக இருக்கும்.
சரி சொல்லி முடிச்சுடுவோம்.
ஓகே, அங்கே இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம்.
பாய்.